ஏங்க டி டுவெண்ட்டி ஃபார்மேட் கிரிக்கெட்னா யங்ஸ்டர்ஸ் தான் விளையாடணுமா? அப்படிலாம் எதுவுமே கிடையாது. விராட் கோலி, Rohit Sharma ரெண்டு பேத்தையும் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல கொண்டு வாங்க, ரெண்டு பேத்தையும் ஓப்பனிங்கே இறக்குங்க. அது மட்டும் இல்ல, சிவம் துபேவை ஸ்குவாடுக்குள்ள கொண்டு வாங்க அப்படின்ற மாதிரி இந்திய அணியின் முன்னாள் ஜாம்பவான் வீரரான sourav ganguly பயங்கரமா பேசியிருக்காரு. டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடரை பத்தி விராட் கோலி மற்றும் ரோஹித் சர்மாவுக்கு ஆதரவு கொடுத்து பேசியிருக்காரு. ஓகே, என்ன நடந்திருக்கு, Ganguly என்னெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கறதெல்லாம் டீடைல்டா பார்க்கலாம். சர்வதேச டி டுவெண்ட்டி கிரிக்கெட்ல புதிய சாம்பியனை தீர்மானிக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐசிசி டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடரானது வரக்கூடிய ஜூன் மாதம் வெஸ்ட் இண்டீஸ் மற்றும் அமெரிக்காவில் நடைபெற இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் தொடர்ல சிறப்பா விளையாடி நல்ல ஃபார்ம்ல இருக்கக்கூடிய ரோஹித் சர்மா தலைமையில டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடர்ல இந்திய அணி களமிறங்கும் அப்படின்னு நம்பப்படுது. குறிப்பா இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் தொடர்ல எந்தெந்த இளம் வீரர்கள்லாம் சிறப்பா விளையாடுறாங்களோ அவங்களோட பர்ஃபார்மன்ஸை வச்சுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடருக்கான இந்திய அணியை தேர்வு செய்ய பிசிசிஐ தயாராகிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடர்ல சிவம் டுபேவுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி யுவராஜ் சிங், வீரேந்தர் செவாக் மாதிரியான ஜாம்பவான்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அத்தோட மட்டும் இல்லாம காயத்திலிருந்து குணமாகி அசத்துல விளையாடிட்டு இருக்கக்கூடிய ரிஷப் பண்ட், அது மட்டும் இல்லாம அற்புதமா பினிஷிங் கொடுக்கக்கூடிய ரிங்கு சிங், ரியான் பராக் மாதிரியான இளம் வீரர்களையும் இந்திய அணிக்காக தேர்வு செய்யணும் அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் அதிக அளவு கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் தொடர்ல குறைவான ஸ்ட்ரைக் ரேட்ல மெதுவா விளையாடிக்கிட்டு இருந்த விராட் கோலியை தேர்வுக்குழு தேர்வு செய்ய மாட்டாங்க அப்படின்ற மாதிரி செய்திகள் வெளியாகி இருந்துச்சு. ஆனா இப்ப விராட் கோலி அதிரடி சரவெடின்னு மிரட்டிக்கிட்டு இருக்காரு. இதனால டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடரை இந்தியா வின் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா விராட் கோலி இருந்தாகணும் அப்படின்ற மாதிரி கிரிக்கெட் வல்லுநர்கள் பலரும் கருத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் சௌரவ் கங்குலியை பொறுத்தளவுக்கு ஏங்க விராட் கோலி நினைச்சாருன்னா வெறும் நாற்பதே பந்துல நூறு அடிக்க முடியும், அந்த திறமை அவர்கிட்ட இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமா பாராட்டி பேசியிருக்காரு. அத்தோட மட்டும் இல்ல, ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி ரெண்டு பேரும் தொடக்க வீரர்களா களமிறங்கணும் அப்படின்ற மாதிரி ஆலோசனை கொடுத்திருக்காரு. இதை பத்தி sourav ganguly என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்தியாவுக்காக விளையாடும் போது கொஞ்சம் கூட பயமே இருக்கக்கூடாது. டி டுவெண்ட்டி ஃபார்மேட் கிரிக்கெட்ல அதிரடியா விளையாடக்கூடிய இளம் வீரர்கள் தான் விளையாடணும் அப்படின்ற மாதிரி எந்த ரூல்ஸுமே கிடையாது. ஜேம்ஸ் ஆண்டர்சன் இப்பவும் டெஸ்ட் கிரிக்கெட்ல முப்பது ஓவர்ல வீசிக்கிட்டு இருக்காரு. எம் எஸ் தோனி நாற்பது வயசுலயுமே சிக்ஸர்கள் அடிக்கிறாரு. அதே மாதிரி தான் விராட் கோலி கிட்ட நாற்பதே பந்துல செஞ்சுரி அடிக்கக்கூடிய திறமை இருக்கு. இதனால டி டுவெண்ட்டி ஃபார்மேட் கிரிக்கெட்ல வெற்றி அப்படிங்கிறது யாரு பயமே இல்லாம சுதந்திரமா விளையாடுறாங்களோ அதை பொறுத்ததுதான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடர்ல ரோஹித் சர்மா, விராட் கோலி இவங்களோட ஓப்பனிங் இருக்கணும். இது என்னோட தனிப்பட்ட கருத்து. இவங்க ரெண்டு பேரும் இந்திய அணிக்காக ரன்ல சேர்க்கணும். என்னை பொறுத்தளவுக்கு ரோஹித் சர்மா, விராட் கோலி, சூரியகுமார் யாதவ், Shivam Dube, ஹர்திக் பாண்டியா மாதிரியான அற்புதமா சிக்ஸர்கள் அடிக்கக்கூடிய திறமை கொண்டவங்க. இவங்க டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடர்ல இருக்கிறது இந்திய அணிக்கு பக்கபலமா அமையும் அப்படின்னு சொல்லி sourav ganguly அவரோட கருத்துக்கள் வெளிப்படுத்தி இருக்காரு. சரி, ஓகே, நீங்களும் உங்களோட கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடருக்கான இந்திய அணியில ஐபிஎல் தொடர்ல சிறப்பாக ஆடிக்கிட்டு இருக்கக்கூடிய எந்தெந்த இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம், விராட் கோலி மற்றும் ரோஹித் சர்மா தொடக்க வீரர்களை களமிறங்கினா எப்படி இருக்கும் அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.